eetamil நேயர்களுக்கு வணக்கம். உலக அரசியல் பார்வையோடு நாம் இணைந்திருக்கிறோம். எங்களோடு இன்று அரசியல் ஆய்வாளர் திரு வேல்தர்மா ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபையிலே நடக்கின்ற பொது கூட்டம் மற்றும் மனித உரிமை கூட்டத்தொடர், அதே நேரம் இஸ்ரேலினால் மேற்கொள் லெபனானில் மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதல் தொடர்பான விடயங்களை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். முதலாவதாக இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஆரம்பமாக இருக்கும் மனித உரிமை கூட்டத்தொடர் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. முதல் முதலாக ஈரானிய பிரதிநிதி அங்கே உரையாற்றி இருக்கின்றார். இது அமெரிக்க அதிபர் ஜோ biden அவர்களுடைய ஐக்கிய நாடுகள் பொது கூட்டத்தொடரிலே இறுதி பேச்சாகவும் இருக்கிறது. ஒடுக்கப்படுகின்ற பல்வேறு இனங்கள் உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லாமல் ஒரு சர்வதேச பொறிமுறையை நாடி இருக்கின்ற நிலையிலே ஐக்கிய நாடுகள் சபை ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது இல்லையா?
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையினுடைய எழுபத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடர் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கின்றது. இது நியூயார்க்கில் உள்ள பொதுச்சபை கூட்டம். மற்றது இன்னொரு கூட்டம் ஐக்கிய நாடுகள் சபை ஜெனீவாவில், அது மனித உரிமை கழகத்தின் கூட்டம். அது இன்னொரு பக்கம் நடந்து முடிந்து விட்டது நினைக்கின்றேன். அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ பொதுச்சபை கூட்டத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ஐக்கிய நாடுகள் சபை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இதை ஆரம்பிப்பதற்கு அமெரிக்காவுடைய ஒரு பெருஞ்செல்வந்தர் ரொக்பெல்லர் என்று சொல்லப்படுகின்றவர் ஆஹ் நியூயார்க் நகர்ல பெருமளவு காணியை பல மில்லியன்களுக்கு வாங்கி அதை ஐக்கிய நாடுகள் சபைக்கு ஒரு இனாமாக வழங்கியிருந்தார். அப்ப அவர்கள் வந்து அந்த அந்த காலகட்டத்துல அமெரிக்காவுடைய பொருளாதாரம் உலக பொருளாதாரத்துடன் ஒப்பிடுக்கையில் கிட்டத்தட்ட அறுபது விழுக்காட்டுக்கு மேல் இருந்தது. உலக உற்பத்தியுடன் ஒப்பிடுக்கையில் அமெரிக்காவுடைய உற்பத்தி அறுபத்தாறு அல்லது அறுபது விழுக்காட்டு அளவிலே இருந்தது. அப்ப அதை தொடர்ந்து பேணுவதற்கும் அதற்கு சார்பாக உலக ஒழுங்கை அமெரிக்காவுக்கு சார்பாக வைத்திருப்பதற்காக இந்த ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த ஆரம்பித்த போது அதில் ஐம்பத்தி ஆறு நாடுகள் இருந்தன. அதில் நான்கு நாடுகள் வல்லரசு நாடுகளாகவும் இருந்தன. இன்று நூற்றி தொண்ணூற்றி மூன்று உறுப்பு நாடுகள் இருக்கின்றன. அதில் ஐந்து வல்லரசு நாடுகள் இருக்கின்றன. இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முக்கிய நோக்கம் வந்து ஆண்டுதோறும் இப்படி ஒரு ஒரு நாடுகள் நாடுகளுடைய தலைவர்களுக்கான உயர் உச்ச மாநாடு உச்சி மாநாடு ஒன்றை நடத்தி அதில் உறுப்பினர்கள் உறுப்பு நாடுகளுக்கு சில பரிந்துரைகளை செய்யும். ஒவ்வொரு நாடுகளுடைய தலைவர்களும் வந்து அங்கு உரையாற்றி தங்களுடைய பிரச்சனைகளையும் தங்களுடைய கருத்துக்களையும் வெளியிடுவார். தற்போது உலக அரங்கிலே முக்கியமாக கருதப்படுகிறது உக்ரைன் போர், மற்றது மேற்காசியாவில் அல்லது மத்திய கிழக்கில் நடக்கின்ற ஒரு ஒரு முருகல் நிலை, இஸ்ரேலுக்கும் மற்ற அரபு அமைப்புகளுக்கும் இடையில் நடக்கின்ற முருகல் நிலை ஒரு புறம், மற்றது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு போர் நடக்குமா என்ற ஒரு ஒரு அச்சம் ஒரு புறம், இன்னொரு பக்கம் லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் ஆரம்பித்து விட்டதா என்று என்று கூட என்ன தோன்றுகிறது. அவர்கள் அங்கு கடும் மோதல் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஐக்கிய நாடுகள் சபையுடைய முக்கிய பொறுப்பு வந்து இந்த பொதுச் செயலாளர். இந்த பொதுச் செயலாளரை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த ஐந்து நாடுகளின் கட்டுப்பாட்டில் உள்ள பாதுகாப்பு சபை தான் அந்த பொதுச் செயலாளர் யாராக இருக்க வேண்டும் என்று ஒரு பரிந்துரையை செய்யும். அவரைத்தான் பொதுச்சபை ஏற்றுக்கொள்ளும். இப்ப பாதுகாப்பு சபையினுடைய ரெக்கமெண்டேஷன் பேரில் ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். அப்ப அந்த ஐந்து நாடுகளுக்கும் இடையிலே ஒரு பிரச்சனை வராமல் இருப்பதற்காக அவர்கள் தங்களுக்குள்ளே ஒரு ஏற்பாட்டை செய்து கொள்வார்கள். அதாவது குறி குறிப்பாக அமெரிக்காவுக்கு சார்பான ஒருவர் ஐக்கிய நாடுகள் சபை பொதுச் செயலாளராக வந்தார். உலக வங்கியினுடைய தலைவராக சீனாவை சேர்ந்தவர் இருப்பார். ஐக்கிய மற்ற நாணய நிதியம், பன்னாட்டு நாணய நிதியம் என்று சொல்லப்படுகின்ற ஐஎம்எஃப் உயர் பதவியிலும் ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்தவர் இருப்பார். இப்படி அவர்கள் தங்களுக்கிடையே இந்த பன்னாட்டு அமைப்புகளுடைய முக்கிய பதவிகளை அவர்கள் தங்களுக்குள்ளே பங்கு பங்கீடு செய்து கொள்வார்கள். ஆஹ் மற்றது நமக்கு தெரியும், ஐக்கிய நாடுகள் சபை என்றவுடன் நமக்கு வருவது நமது பிரச்சனையின் போது பான் கி மூன் என்பவர் இருந்தார். அவரை வந்து அமெரிக்காவினுடைய ஒரு பாதுகாப்பு தொடர்பான ஒரு சஞ்சிகை U S foreign foreign policy magazine வந்து சொல்லியிருந்தது, பான் கி மூன் உலகின் மிக ஆபத்தான கொரியர் என்று சொல்லி சொல்லியிருந்தது. ஆஹ் அந்த அளவுக்கு அவர் ஒரு மோசமானவராக கருதப்படுபவர். அவருக்கு அதற்கு முதல் இருந்த கோபி அனன் அவர் மிக அறிவு அறிவு மிக்கவராகவும் செயல்திறன் மிக்கவராகவும் இருந்து செயற்பட்டார். அவர் அமெரிக்காவுடைய சொற்படி ஆடாதபடியால் அவரை இரண்டாவது பதவி காலத்துக்கு அவரை வைத்திருக்காமல் அவரை நீக்கிவிட்டு தான் இந்த பான் கி மூனை கொண்டு வந்தார்கள் ஆஹ் பொதுச் செயலாளராக. இந்த பான் கி மூனுடைய ஆஹ் செயற்பாடு தொடர்பாக ஸ்வீடனை சேர்ந்த ஒரு பெண், அவர் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உதவி பொதுச் செயலாளராக இருந்தவர். அவர் வந்து ஐக்கிய நாடுகள் சபையே இனி அழுகி போ அழுகிற நிலையில் இருக்கிறது, அந்த அளவுக்கு அங்கு ஊழல்கள் நடந்து விட்டது. அப்ப அவர் பல ஊழல் தொடர்பாக அங்கு செய்த விசாரணையை பான் கி மூன் தடுத்திருந்தார் என்று கூட சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லை, நமக்கு தெரியும் நவநீதம் பிள்ளை அவர்கள் அவர்களை கூட பான் கி மூனும் ஆஹ் vijay நம்பியாரும் அடக்கி வைத்திருந்த கதைகள் கூட நமக்கு தெரியும். தற்போது நடந்து முடிந்த மாநாட்டை பார்ப்போம் என்று சொன்னால், இந்த நடந்து முடிந்த மாநாட்டில ஐந்து விஷயங்கள் முக்கியமானதாக கருதப்பட்டன. முதலாவது இந்த சூழல் பாதுகாப்பு, மற்றது உலக சுகாதாரம், மற்றது உலக அமைதியும் பாதுகாப்பும், மற்றது மனித உரிமை மனித உரிமை பிரச்சனைகள், மற்றது சஸ்டெயினபிள் டெவலப்மெண்ட், அந்த தாக்கு தொடர்ந்து நடக்கக்கூடிய பொருளாதார அபிவிருத்தி போன்றவை தொடர்பாக இந்த அங்கு பல அது தொடர்பாக அதுதான் அவர்களுடைய மெயின் தீமாக இந்த மாநாடு நடந்து முடிந்துள்ளது. ஆனால் அந்த மாநாட்டின் முடிவின் பின்னர் உலக உலக அமைதிக்கோ அல்லது உலகில் உள்ள பிரச்சனைகளுக்கோ தீர்வு காணப்படுமோ என்று சொன்னால் இல்லை என்றால் சொல்ல வேண்டும். இப்ப நமக்கு தெரியும், காசா நிலப்பரப்பில் நடந்து கொண்டு கொண்டிருக்கின்ற இனக்கொலையோ அல்லது உக்ரைனில் நடந்து கொண்டிருக்கிற மானிடத்துக்கு எதிரான அட்டூழியங்களையோ, மற்றது ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் பல லட்சம் மக்கள் இடர்வு இடர்பெயர்வுக்கு உள்ளாகி பெரும் அவலத்தை அவலத்தை எதிர்கோ நோக்குகிறார்கள். இவற்றை எதையும் ஆஹ் இந்த ஐக்கிய நாடுகள் சபையால் தீர்க்க முடியாது. இப்ப ஐக்கிய நாடுகள் சபை என்பது ஒரு கையாலாகாத சபை என்பது உலகத்திலேயே சரியாக புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் ஈழத்தமிழர்களாகத்தான் இருப்பார்கள்.
அதேவேளை நான் ஏற்கனவே கூறியது போல ஈரானுடைய புதிய அதிபரும் இங்கே ஐநாவின் பொதுச்சபையிலேயே உரையாற்றியிருக்கிறார் முதல் முறையாக.
ஈரானிய அதிபர் புதிதாக தெரிவு செய்யப்பட்டவர் ஒரு அமைதியான வகையிலே அங்கு ஒரு உரையாற்றி இருந்தார். அதில் அவர் இஸ்லாமிய மதம் எப்படி எல்லா மக்களையும் அணைத்துக் கொண்டு போகக்கூடியது, இஸ்லாமிய மதம் மனிதாபிமானம் மிக்கது போன்றவற்றை எல்லாம் எல்லாவற்றையும் சரியாக சொல்லியிருந்தார். அதேவேளை காசா நிலப்பரப்பில் நடக்கின்ற இனக்கொலையை பற்றி ஆஹ் பற்றியும் அங்கு குறிப்பிட்டிருந்தார். இஸ்ரேலுடைய அட்டூழியங்களை பற்றி எல்லாம் குறிப்பிட்டிருந்தார். ஆஹ் மற்றபடி அந்த அவர் வந்து ஒரு போர்க்குணமாக காணாமல் ஒரு அமைதியை விரும்புகின்ற ஒருவராகத்தான் தங்க அவரை நிலைநிறுத்தி இருந்தார். இஸ்ரேல் தொடர்பாகத்தான் அவருடைய நிலைப்பாடு மிக கடுமையாக இருந்தது. அது மட்டுமல்ல, அந்த காசா நிலப்பரப்பில் நடக்கின்ற போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதையும் அவர் அங்கு வலியுறுத்தியிருந்தார்.
அடுத்ததாக நாங்கள் லெபனான் பக்கம் எங்களுடைய பார்வையை திருப்பலாம். அக்டோபர் ஏழு ஹமாஸின் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் பாலஸ்தீனம் மீது பாரிய படையெடுப்பையும் குண்டுவீச்சு தாக்குதலை மேற்கொண்டு பாரிய மனித அவலத்தை தோற்றுவித்தது. அதே வேளையில் இப்பொழுது சில நாட்களாக அது லெபனான் பக்கம் தன்னுடைய உக்கிர தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. ஹிஸ்புல்லாவுடனான மோதல் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு இடையான போர் ஒரு தவிர்க்க முடியாத போராக உருவெடுக்குமா?
செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பிரித்தானிய நேரம் இரவு ஏழு மணி பதிமூன்று நிமிடம் அளவில் இஸ்ரேலும் லெபனா லெபனானில் இருந்து செயற்படும் ஹிஸ்புல்லாவும் ஒருவர் மீது ஒருவர் ஏவுகணை தாக்குதலை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய வான் தாக்குதலை லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவின் இலக்குகள் மீது தாக்கி தாக்கி செய்திருந்தது. அதில் குறிப்பாக இஸ்ரேலுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஐ எனப்படுகின்ற ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் பல பல்வேறு குண்டுகளை அங்கு வீசியிருந்தன. ஆஹ் அவற்றில் லெபனானிலிருந்து செயற்படுகின்ற ஹிஸ்புல்லாவை முழு முற்று முழுதாக பலவீனம் அடை அடைய செய்வதற்காகவே இந்த தாக்குதலை தாங்கள் செய்ததாக செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இஸ்ரேல் சொல்லிக்கொண்டு தாக்குதலை செய்தது. அப்ப செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஹிஸ்புல்லா வந்து தங்களிடம் உள்ள அந்த தரையிலிருந்து தரவி தரைக்கு ஏவப்படும் காதர் ஒன் என்கின்ற பலிஸ்டிக் பலிஸ்டிக் மிசைல்ஸ் அதை வந்து டெல் அவிவ் மீது வீசி இருந்தது. அந்த அந்த ஏவுகணை இடையிலே சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தாலும் தங்களிடம் இப்போதும் தொலைதூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள் இருக்கின்றன என்று சொல்ற ஒன்று என்று ஹிஸ்புல்லா அறிவித்ததுடன் தாங்கள் அந்த ஏவுகணையை இஸ்ரேலுடைய உளவுத்துறையான மொசாடினுடைய தலைமைச் செயலகத்தை இலக்கு வைத்துத்தான் தாங்கள் வீசியதாக சொல்வார்கள் ஹிஸ்புல்லா சொல்லுகின்றனர். அப்ப அவர்கள் ஒரு ஏவுகணையை வீசியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் பல்வேறு ஏவுகணைகளை வீசியிருந்தால், ஒரு நூற்றுக்கணக்கில் பல்வேறு ஏவுகணைகளை வீசியிருந்தால் அவற்றில் ஒன்றாவது போய் இஸ்ரேலிய இலக்குகளை தாக்கு தாக்கி அளித்திருக்க முடியும். இப்ப தற்போது கூட இஸ்ரேல இஸ்ரேல் இஸ்ரேல் மீது அவர்கள் பல ஏவுகணை தற்போது வீசிக்கொண்டிருப்பதால், அதாவது இந்த காலத்துல வீசிக்கொண்டிருப்பதால் இஸ்ரேலில் கூட பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. ஆஹ் மற்றது இஸ்ரேல், இப்ப நீங்கள் கேட்டீங்க இந்த போர் நடக்குமான்னு கேட்டீங்கள். இஸ்ரேலுடைய ஆர்மி படைத்துறையினுடைய உச்ச அதிகாரி சொல்லியிருந்தார், தாங்கள் வந்து லெபனான் மீது ஒரு தரை வழியான நகர்வுக்கு, ஆக்கிரமிப்பு நகர்வுக்கு தாங்கள் தயாராக இருப்பதாக சொல்லி சொல்லியிருந்தார். அப்ப போர் நடப்பதற்கான, லெபனான் மீது ஒரு ஆக்கிரமிப்பு போரை செய்வதற்காக எல்லா தயாரிப்பு வேலைகளையும் இஸ்ரேல் வந்து செய்து கொண்டே இருக்கின்றது. மற்றது இஸ்ரேலுடைய திட்டங்களை பார்த்தோம் என்று சொன்னால், அவருடைய முதலாவது ஹமாஸினுடைய படை வலிமையை இல்லாமல் செய்வது அவருடைய முதலாவது திட்டம். இரண்டாவது திட்டம் மேற்கு கரையில உள்ள பலஸ்தீனியர்கள், அவர்கள் தற்போது படைக்கலன்கள் இல்லாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அப்ப அவ்வப்போது கல்லறி போராட்டம் போன்றவற்றை அடிக்கடி செய்வார்கள். அவர்களை அடக்கி வைத்திருக்க வேண்டும். மூன்றாவது படிதான் இந்த ஹிஸ்புல்லாவை அடக்குதல். அப்ப காசா நிலப்பரப்பில் செய்த போ செய்த போரை போல ஒரு பேரழிவு மிக்க போரை ஹிஸ்புல்லா மீது, அதாவது லெபனான் மீது செய்து ஹிஸ்புல்லாவை அழிக்கலாம் என்று இஸ்ரேல் தற்போது செயற்படுகின்றது. இஸ்ரேலுடைய நான்காவது படி வந்து ஈரான் தலைமைக்கும் அரபு நாடுகளிலும், அந்த குறிப்பாக மேற்காசியாவிலேயும் வட ஆப்பிரிக்காவிலேயும் இருந்து செயற்படுகின்ற ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறு அமைப்புகள், அதுல முக்கியமான முக்கியமானதான் ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹூதீஸ், இப்படி பல்வேறு அமைப்புகள் இருக்கின்றன. ஈரான் ஈரான்ல இருக்கின்றது, ஈராக்ல இருக்கின்றது, ஆஹ் ஜெர்மன்ல இருக்கின்றது, ஏமன்ல இருக்கின்றது, இப்படி பல நாடுகள்ல பல்வேறு பத்துக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இருக்கின்றன. அவற்றில் அஞ்சு அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான போராளிகள் இருக்கின்றார்கள். இப்ப அவர்கள் மூலம் இஸ்ரேல் இஸ்ரேல் மீது தாக்குதல் செய்யலாம் என்பதால் அவர்களை ஒழித்து கட்டுவது இஸ்ரேலுடைய நான்காவது படியாக இருக்கும். இப்ப ஐந்தாவது படி வந்து ஈரரசு தீர்வு என்ற என்ற ஒரு திட்டத்தை மேற்கு நாடுகள் முன்வைக்கின்ற, அதை இல்லாமல் செய்வது. அது வந்து ஒஸ்லோ உடன்படிக்கையின் உடன்படிக்கையில் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒன்று ஈரரசு தீர்வு. அது அப்படி அதன் மூலம் தீர்வு காண வேண்டும் என்பது அதை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது முற்றாக இல்லாமல் செய்யப்படுகின்ற செய்கின்ற முயற்சியில தான் இஸ்ரேல் இறங்கியுள்ளது. அப்ப இந்த ஈரரசு தீர்வு வந்து பலஸ்தீனியர்களுக்கு ஒரு இறமை உள்ள ஒரு அரசு மேற்கு கரையிலும் மற்றது காசா நிலப்பரப்பிலும் வேண்டும் என்று சொல்கிறார். இப்ப மேற்கு கரையிலே அப்போது ஒஸ்லோ உடன்படிக்கை செய்ய செய்யப்பட்ட போது இருந்த ஆஹ் நிலப்பரப்பு தற்போது பலஸ்தீனியர் வசம் இல்லை. பலவற்றை இஸ்ரேல் ஆக்கிரமித்து விட்டது. குறிப்பாக கிழக்கு எருசலத்தை இஸ்ரேல் தன்னுடைய பகுதியாக அறிவித்து விட்டது. ஆஹ் ஒஸ்லோ உடன்படிக்கையின்படி கிழக்கு எருசலேம் ஆஹ் பலஸ்தீனியர்கள் வசமாகத்தான் இருக்க வேண்டும். அப்ப அப்ப எல்லாவற்றையும் இல்லாமல் செய்து பலஸ்தீனியர்களை முற்றாக வலுவிழக்க செய்வதற்கு அதுக்கு தடையாக இருப்பது ஹிஸ்புல்லா என்பதால் தான். இப்ப ஹிஸ்புல்லா தான் உலகத்திலேயே அதிக படை எண்ணிக்கையும் அதிக படைக்கலன்களையும் சிறந்த படைக்கலன்களையும் கொண்ட ஒரு வலிமை மிக்க படை படை அமைப்பு என்றபடியால் ஆஹ் அவர்களை அழிப்பதை தான் அவர்களுடைய ஒரு முக்கிய ஆஹ் கோரிக்கையாக, முக்கிய இலக்காக தற்போது இருக்கிற இஸ்ரேலுடைய முக்கிய இலக்கு ஹிஸ்புல்லாவை அழிப்பது அல்லது வலிமை இழக்க செல்வது செய்வது. மற்றது இந்த ஈரான் இந்த போர்ல தலையிடுமா, இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் செய்யுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஹிஸ்புல்லா மீது தாக்கு ஹிஸ்புல்லாவை அழிப்பதற்காக லெபனான் மீது இஸ்ரேல் ஒரு ஆக்கிரமிப்பு போரை செய்தால் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக தன்னுடைய படைக்கலன்களை வீசுமா, தன்னுடைய தொலைதூர ஏவுகணை ஏவுகணைகள், தொலைதூர ஏவுகணைகள், தொலைதூர ஆளில்லா போர் விமானங்கள், ட்ரோன்ஸ் என்று சொல்வார்கள் அதை, அவற்றை அவற்றை மூலம் தாக்குதல் செய்யுமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதை தடுப்பதற்காக அமெரிக்கா ஒரு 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 கூட்டமைப்பு உருவாக்கி வைத்திருக்கிறோம். அந்த கூட்டமைப்பில் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஈராக், சவுதி அரேபியா, ஜோர்தான், ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய நாடுகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது ஒரு இரகசிய கூட்டணி என்று சொல்லப்படுகிறது. இப்ப இவை வந்து ஈரானிலிருந்து ஏவப்படும் படைக்கலன்களை இடைமறித்து தாக்கி அழி அழிப்பதுதான் இவர்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கும். இப்ப ஈரானிடமிருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு இந்த நாடுகள் முனைப்புடன் இருக்கின்றன. அப்ப ஆனா இவற்றை எல்லாம் முறியடித்து ஒரு இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதல் செய்வதாயின் ஈரானும் ஹிஸ்புல்லாவும் வந்து பல்வேறு இடங்களில் இருந்து தாக்குதல் செய்ய வேண்டும். ஈரானில் இருந்து தாக்குதல் செய்ய வேண்டும், லெபனானில் இருந்து தாக்குதல் செய்ய வேண்டும், சிரியாவில இருந்து தாக்குதல் செய்ய வேண்டும், காசா நிலப்பரப்பில் இருந்து தாக்குதல் செய்ய வேண்டும், ஏமன் நாட்டில இருந்து தாக்குதல் செய்ய வேண்டும். இந்த பல்வேறு நாடுகளில் இருந்து பல்வேறு நிலைகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான ஏவுகணைகள், ஆளினிகள் போன்றவற்றை ஒரே அடியாக வீசினால்தான் அது இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு முறைமையை முறியடித்துக் கொண்டு போய் இஸ்ரேல் மீது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த உலகிலேயே இஸ்ரேலிடம் இருக்கின்ற வான் பாதுகாப்பு முறை உலகிலேயே ஒரு முன்னணி வான் பாதுகாப்பு முறை என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இஸ்ரேலுடைய படை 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 படையினர் வந்து படையினர் வந்து உலகிலேயே முன்னணி படையினர் என்று சொல்லப்படுகின்றது. அவருடைய பயிற்சிகள் மற்ற அவர்களிடம் இருக்கின்ற படைக்கலன்கள் கூட உலகிலேயே முதல் தரமானவை என்று சொல்லப்படுகின்றது. வான்படையில F thirty five, F sixteen போன்ற விமானங்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, இஸ்ரேலிய விமானிகள் பல்வித போர்முனை அனுபவங்களை கொண்டவர்கள். பல்வேறு நாடுகளில் போர்கள் நடக்கின்ற போதும் அவர்கள் அங்கு தங்களுடைய விமானிகளை உளவுத்துறையெல்லாம் அனுப்பி அங்கே ஒரு பயிற்சி கொடுப்பது போல செய்வார்கள். ஈழத்தில் நடந்த போருக்கும் நமக்கு போரின் போதும் நமக்கு தெரியும், இஸ்ரேலிய விமானிகள் வந்து அங்கு குண்டு வீசியதெல்லாம் நமக்கு தெரியும். அது மட்டுமல்ல, ஆஹ் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்த போரில் கூட ஆஹ் அமெரிக்க படையினர் பாகிஸ்தானுக்கு உதவி செய்து கொண்டும் இஸ்ரேலிய படையினர் இந்தியாவுக்கு உதவி செய்வதாக கூறிக்கொண்டும் இரு இருவரும் தங்களுடைய படைக்கலன்களை அந்த அந்த போர் முனையில பரீட்சித்து பார்த்தார்கள் ஒருவருக்கு ஒருவர். அது குறிப்பாக அந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் போன்றவற்றை அங்கு பரீட்சித்து பார்த்தார்கள். இருவரும் இந்தியா ஒருவர் இந்தியாவுக்கு உதவி செய்வது போலவும் மற்றவர் பாகிஸ்தானுக்கு உதவி செய்வது போலவும். இது வந்து கார்கில் போரில் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடந்த போர் நினைக்கிறது. அப்படி நட அந்த அளவில் இஸ்ரேலிய ப படையினர் பல்வேறு போர் முனைகள்ல தங்களுடைய படையினரை, படை நிபுணர்களை, விமானிகளை அனுப்பி அங்கு ஒரு பயிற்சி கொடுப்பது போன்றவற்றை செய்வார்கள். அப்ப அந்த வகையில இஸ்ரேல் ஒரு வலிமையான ஒரு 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 படை படை கொண்டு படை படையையும் உலகிலேயே மிகச்சிறந்த உளவுத்துறையை கொண்டு கொண்ட நாடு என்ற வகையில அதற்கு எதிராக ஹிஸ்புல்லா அமைப்பினர் மிக கடுமையாக போராட வேண்டியிருக்கும். அவர்கள் வந்து பெருமளவு தங்களுடைய படைக்கலன்களை ஒரே அடியாக ஏவி தான் அந்த இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு முறைமையை முறியடிக்க முடியும்.
அதுதான் நான் கூற இருந்து நீங்கள் கூறிவிட்டீர்கள். RUSSIA வின் கேஜிபிக்கு பிறகு சிறந்ததாக கருதப்படும் மொசாட் உளவமைப்பை கொண்ட இஸ்ரேலும் அதுவும் அவர்களுக்கு ஒரு பலமாகத்தான் கருதலாம் இல்லையா? அதே நேரம் இப்பொழுது இந்த லெபனான் மீது தங்களுடைய பார்வையை திருப்பி இருப்பதால் காசா நிலப்பரப்பின் மீது இந்த உக்கிரம் தளர்ந்திருக்கிறதா அல்லது அங்கும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறதா?
அங்கும் அவர்களுடைய படை நடவடிக்கைகள் அந்த குறிப்பாக அந்த இப்பவும் நூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் காசா நிலப்பரப்பில் உள்ள போராளிகள் வசம் உள்ளனர், ஹமாஸ் அமைப்புகளுடன் உள்ளனர். அப்ப அவர்களை மீள் மீ மீட்பதற்கான நடவடிக்கைகளை ரகசியமாக செயல் செய்து கொண்டான் இருக்கின்றது. மற்றது நாங்கள் பார்த்தது போல இஸ்ரேலுக்கும் காசா நிலப்பரப்புக்கும் எகிப்துக்கும் இடையிலான அந்த பிலடெல்பியா கொரிடோரை தங்கள் எப்படி தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது அல்லது அதை இப்படி அந்த எலக்ட்ரானிக் சர்வைலன்ஸ் மூலம் அதனூடாக நடக்கின்ற செய்கின்ற நகர்வுகளை அவதானிப்பது போன்றவை அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை தற்போது இஸ்ரேல் ஈடுபட்டுள்ளது. குறிப்பாக அந்த பிலடெல்பியா கிராசிங்கில வந்து கொரிடோர்ல வந்து நிலத்துக்கு கீழே பல்வேறு இலத்திரனியல் கருவிகளை வேவு அந்த அதற்குள் நடக்கின்ற நிலத்துக்கு நடமாட்டங்களை கண்காணிக்கக்கூடிய வகையிலே ஏதாவது இலத்திரனியல் கருவிகளை பூட்டுகின்ற வேலைகளை கூட இஸ்ரேல் செய்யலாம். அந்த அவற்றில் வந்து இஸ்ரேல் வந்து ஒரு முன்னணியாக இருக்கின்றபடியால் இருக்கும். நீங்கள் சொன்னது போல இஸ்ரேலிய உளவுத்துறை மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு பிரித்தானிய உளவுத்துறை, அமெரிக்க உளவுத்துறை போன்றவை கூட பெருமளவு உதவி செய்கின்றன. ஆஹ் இரகசியமாக சில அரபு நாடுகள் கூட, மன்னராட்சி நிலவுகின்ற அரபு நாடுகள் கூட இஸ்ரேலுக்கு ரகசியமாக உதவி கொண்டு இருக்கின்ற காரணம் அவர்கள் வந்து ஈரான் வந்து ஒரு ஆதிக்க நாடாக வருவதை அவர்கள் விரும்பவில்லை.
நன்றி ஐயா. உலகளாவிய ரீதியிலே நடைபெற்ற மிக முக்கியமான விடயங்களை எமது உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்கு eetamil சார்பில் உங்களுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.
இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.